ஹலோ அண்ணா, சொல்லுங்கண்ணா.
ஹலோ தம்பி, இந்த விழுப்புரம் மாவட்ட செயலாளர் இதுக்கு முன்னாடி நாம் தமிழர் கட்சி வந்தார் அந்த பூபாலன்.
ஆமாண்ணா, வெளியே போனாங்களா அவங்க தானே?
ஆமா ஆமா, அவரு அதுக்கப்புறம் வந்து செஞ்சி தொகுதியில இருந்து சுகுமார் இவங்க எல்லாம் போனாங்கல்ல.
ஆமா ஆமா
ஆமா, அவர் வந்து இந்த பூபாலன் போன் பண்ணியிருந்தாரு ஒரு 3 நாளைக்கு முன்னாடி.
ஆ ஆ ஆ
போன் பண்ணி ஐயா நலமா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி பேசியிருந்தாரு. பேசிட்டு ஐயா இது மாதிரி நம்ம கட்சியில இருந்து ஒரு 4-5 உறுப்பினர் வெளியே போயிருக்காங்க ஐயா, அவங்களோட எண்ணு கிடைக்குமான்னு கேட்டாரு.
யாரு, எந்த எந்த தொகுதியோட என்ன கேக்குறாரு?
அதான் வந்தவாசி தொகுதியோட வந்து நாம் தமிழர் கட்சியில இருந்து போயிருக்க மாதிரி அவர் தகவல் வந்துச்சான்.
ஆ ஆ ஆ
அதனால அவர் எண்ணு கேட்டாரு.
அதாவது வந்தவாசி தொகுதியில இருந்தும் போற மாதிரி இருக்காங்க, அவங்க எண் கொடுங்கன்னு கேக்குறாங்க.
ஆமா, யாருக்கு அப்படின்னு கேட்டா ஒரு பூபாலன் என்ன கேக்குறாரு, ஐயா இது மாதிரி தமிழக வாழ்வுரிமை கட்சியில இருந்து வேல்முருகன் ஐயா கேட்டாரு அப்படின்னாரு.
ஆ ஆ ஆ ஆ
அப்ப நான் திருப்பி சொல்லிட்டேனுங்க, ஏங்க ஏற்கனவே நீங்க வந்து இங்க இருந்தா ஏடிஎம்கே போனீங்க, ஏடிஎம்கேல இருந்து இப்போ வந்து பார்த்தா தமிழக வாழ்வுரிமை கட்சிக்கு ஆள் சேர்க்குறீங்க, ஒண்ணு ஏதாவது ஒண்ணுத்துலயாவது உண்மையா இருங்க, உணர்வா இருங்க அப்படின்னு சொல்லிட்டேன்.
ம் ஆ ஆ ஆ ஆ உங்ககிட்ட பேசுனது வந்து பூபாலன் அவர் பேசினாரா?
பூபாலன், ஆமா. இதுக்கு முன்னாடி நம்ம வந்து மாவட்ட செயலாளர் இருந்தாரு அவரு, விழுப்புரம் கிழக்கு மாவட்ட செயலாளர்.
ஆ ஆ ஆ ஆ
இப்ப சமீபத்துல வந்து ஏடிஎம்கேல வந்து CV Shanmugam அவர் முன்னிலை போய் இழந்தாரு.
ஆ ஆ
அவங்க ஏதாவது வருமானம் இல்லைன்னொடனே நம்ம கட்சி விட்டு வெளியே போயிட்டாங்க.
ம் ம் ம்
வருமானம் எங்க வருமோ அங்க போயிடலாம் அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணிட்டுக்கிறாங்க.
ம்
அதுதான் கடைசியா கேட்டு விட்டேன், ஐயா இது மாதிரி இப்ப அந்த கட்சியில போய் எங்கேயாவது உணர்வோடு இருந்தீங்க, அவங்க கடைசியில போயிட்டு ஆள் சேர்க்கிற வேலையை தான் உனக்கு கொடுத்துருக்காங்க ஏடிஎம்கேல,
ம் ம்.
அந்த வேலையை சரியா பண்ணுங்கய்யா. இப்ப ஏடிஎம்கேல இருந்தும் தமிழக வாழ்வுரிமை கட்சிக்கு ஆள் சேர்க்குறீங்களா ஐயா, என்னங்கய்யா இது?
புரியவே இல்லையாண்ணா.
எதனா ஒண்ணுத்துலயா நிலைப்பாடா இருக்கு.
இப்போ ஒரு பக்கம் திமுக வந்து நாம் தமிழர் நிர்வாகிகளை குறி வச்சு இருக்கிறாங்கன்னு ஒரு இதுவும் நம்ம பார்க்க முடியுது.
ம்,
இப்போ வந்து நீங்க ஏடிஎம்கேல இருந்தும் கூப்பிடுறாங்கன்ற மாதிரி சொல்றீங்களே.
ஆமாங்கப்பா. இப்ப அவரு இப்ப இருக்கிறது எங்க ஏடிஎம்கேல தான் போய் இணைஞ்சிருக்காரு.
ஆ ஆ
அப்போ அவரோட வேலை என்ன? நாம் தமிழர் கட்சியில எத்தனை பேர் இருக்காங்க, எந்தெந்த தொகுதியில ஆளுங்க நம்ம பேசியிருப்போம் இதுக்கு முன்னாடி. இப்ப அவர்லாம் எனக்கு கூட நல்லா பேசக்கூடிய ஆளு,
ம் ம்
அதனால என்கிட்ட கேட்டா தகவல் கிடைக்குன்றதுக்காக எனக்கு ஃபோன் பண்ணாரு.
ஆ ஆ
அப்புறம் தேவையில்லாம வந்து பார்த்தா தமிழக வாழ்வுரிமை கட்சியில இருந்து அவரு கேட்கிறாரு, வேல்முருகன் கேட்கிறாரு அப்படின்ற.
ஆ. இப்ப தமிழக வாழ்வுரிமை கட்சின்னும் போது அது திமுகவோட வேலையா தானே இருக்கிற மாதிரி தோணுது. ஏன்னா அவங்க கூட்டணியில தானே அவங்க இருக்காங்க.
இருக்கலாம். ஆனா இவரு பார்த்தோன்னா இப்ப நாம் தமிழர் கட்சியிலும் இல்ல, அப்ப ஏடிஎம்கேலும் இல்ல, அப்ப திமுக இருக்காரு என்ன?
ஆ ஆ ஆ. ஒண்ணுமே புரியல.
அப்ப முழுக்க முழுக்க இவங்களோட வேலைகள் என்னன்னா, நாம் தமிழர் கட்சியில இருக்க உறுப்பினர்களை பிரிக்கணும், சிதைக்கணும், இதுதான் இவங்களோட வேலையா இருக்குது.
ம் ம் ம். இப்போ நிறைய பேர் வந்து இப்ப நாம் தமிழர்ல வந்து அதிருப்தியில தான் வெளியே போறாங்கன்றத குற்றச்சாட்டும் இருக்குல்லண்ணா.
திட்டவட்டமா நமக்கு நல்லாவே தெரியுது.
இப்ப அது உண்மைதானா இல்ல இந்த மாதிரியான?
அப்படிலாம் உணர்வு இல்லாத இல்ல இல்லைங்கப்பா, உணர்வு இருக்கிறவன் இதுலயே தான் இருக்கான். உணர்வு இல்லாதவன் தான் வெளியே போறான். வருமானத்தை நோக்கி ஓடுறவன், ஊழல் செய்யணும்னு நினைக்கிறவன் அவன்லாம் தான் இதை விட்டு வெளியே போறான்.
ம் ம் ம். இப்ப நீங்க சொல்ற மாதிரி இப்ப பார்க்கும்போது அப்ப சீமான் அவர்கள் மீது வெறுப்போ இல்ல கட்சி மீது வெறுப்போ, கட்சி சரியில்லை, கட்சி வந்து கொள்கை மாறி போகுது அப்படின்றதுனால போலீங்களா?
காலையில எழுந்து கரை வெட்டி கட்டிட்டு சீமான் மீது நான் என்ன ஒண்ணு கேளுப்பா, இப்போ சீமான் மேல வெறுப்பு இருக்கிறதுக்கு என்ன என்ன எதனா ஒரு காரணம், ஒரே ஒரு காரணம் சொல்லுங்க. 5 ஆண்டுகள் வந்து அவர் வந்து ஆட்சி ஆண்டாரு, இது மாதிரி மிகப்பெரிய கொடுமை எல்லாம் செஞ்சிருக்காரு, நில வளம், நீர் வளம், கனிம வளம், காட்டு வளம்.
நான் கட்சியில இருக்கிறவங்கள மதிக்க மாட்டுறாரு அப்படின்ற குற்றச்சாட்டு வைக்கிறாங்கல்ல, அதனாலதான் நாங்க போறோம் அப்படின்னு பொறுப்பாளர் எல்லாம் பேசுறாங்கல்ல பிரஸ் மீட்ல.
எப்படி எப்படி சொல்றீங்க?
கட்சியில இருக்கிறவங்க மதிக்க மாட்டுறாரு, அவர் சொல்றதை மட்டும் தான் கேட்கணுன்றாரு, எங்களை வளர விட மாட்டுறாரு.
அப்படி அவர் மதிக்கணும்னா ஒவ்வொரு இல்ல அதுதான் சொல்றேன், அப்படி மதிக்கணும்னா ஒவ்வொருத்தரையும் அவர் பார்த்துக்கினே இருக்கணும்.
ம்
அப்படின்னா இதுதான் வந்து திமுக ஸ்டாலின் பண்றாரா, இல்ல எடப்பாடி தான் பண்ணிட்டு இருக்காரா? ஒவ்வொரு கட்சியில இருந்தும் விலகி போயிட்டு இருக்காங்க. இப்போ உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், போன முறை வந்து ஆளுங்கட்சியா இருந்த ஏடிஎம்கே அடுத்து எதிர்கட்சி ஆன உடனே ஏடிஎம்கேல இருந்து எல்லாம் சர சர சரன்னு போயிட்டு திமுக சேர்ந்துட்டாங்க.
ம் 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 ம்
பாமகல வந்து கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான பேர்ல வந்து போய் திமுக இணைஞ்சாங்க. ஏன்னா அந்த வந்து பார்த்தோம்னா அந்த மண்ணு, இந்த ஆற்று மணல் ஓட்டணுன்றதுக்காக நிறைய பேர் இருந்தாங்க, அதுல போய் சேர்ந்தாங்க.
ம்
அப்புறம் விசிகாவில் இருக்கிறவங்க எல்லாம் போயிட்டு வந்து திமுகல நேரடியா சேர்ந்துட்டாங்க.
ம்
அப்ப அதெல்லாம் ஏன் கணக்கு வர மாட்டேங்குது? நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் இப்ப பேசுறாங்க.
ம் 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 ம்.
இப்ப வந்து பாத்தீங்கன்னா வந்தவாசி தொகுதியில முக்கிய பொறுப்பாளராக விஜய் கட்சி முக்கிய பொறுப்பாளராக இருந்தாங்க. அவனுங்க எல்லாமே கட்சி விட்டு விலகிட்டாங்க.
எங்க எங்க
வந்தவாசியில முக்கிய பொறுப்புல இருந்தாங்கப்பா, கட்சி ஆரம்பித்த முக்கிய பொறுப்பு விஜய் இயக்கத்துல இருந்தே இருக்கானுங்க பசங்க.
என்ன எந்த கட்சியில?
கிட்டத்தட்ட 23 பேர், 20-23 பேருக்கு மேல வெளியே போயிட்டானுங்க.
எந்த கட்சியில?
தமிழக வெற்றி கழகம் விஜய் கட்சியில
எந்த கட்சியில இருந்து எதுல போயிருக்காங்கன்றீங்க?
அந்த கட்சி விட்டு வெளியே போயிட்டாங்கப்பா,
தமிழக வெற்றி கழகத்துல இருந்து வெளியே போயிட்டாங்களா?
வெளியே போயிட்டாங்க. ஆமா, நாம் தமிழர் கட்சியோட உணர்வு பிடிக்குது, ஆனா இந்த வாட்டி ஓட்டு அவங்க தான் போடுவோம் அப்படின்றாங்க.
ஆ ஆ ஆ
அவனுங்க முழுக்க முழுக்க வந்து விஜயோட ரசிகர்கள்.
ஆ
அதுக்கப்புறம் இயக்கத்துல வேலை பார்த்தாங்க, உறுப்பினரா இருந்தாங்க, கிளை கட்டமைச்சாங்க.
ஆ ஆ.
ஒரு மாநாடுக்கு அப்புறம் பார்த்தோம்னா பாதி பேருக்கு மேல அங்க காணோம். என்னடா இப்ப காட்டேன், மாநாட்டுக்கு அவனுக்கு தான் வந்து வேன் வச்சு போனது, 4 வேன் வச்சு சரி எடுத்துட்டு போனானுங்க.
ம் ம். சரி சரிங்க.
நேற்று வந்தானுங்க, நேற்று வந்து போனாங்கிறப்போ ஒவ்வொருத்தனா சொல்றானுங்க இந்த மாதிரி, நாங்க இந்த மாதிரி அந்த அடையாளமே இல்லைண்ணா எங்களுக்கு, எல்லாருமே வெளியே வந்துட்டோம், நாங்க முதல்ல 4 பேர் வெளியே வந்தோம், இப்ப 23 24 பேருக்கு மேல வெளியே வந்துட்டோம் அப்படின்றானுங்க.
ம் ம் ம். சரிண்ணா, இப்போ
அப்ப இதெல்லாம் வந்து வெளிப்படையா
அதுதான் இப்ப என்னன்னா, இப்போ உண்மையாலே வந்து கட்சி தவறான பாதையில போறதுனால இந்த கட்சி பொறுப்பாளர்கள்லாம் வெளியே போறாங்களா, இல்ல இப்ப உங்ககிட்ட பேசுனாங்கன்றத நீங்க வெளிப்படையா சொல்றீங்க. இந்த மாதிரி எல்லா தொகுதியிலும் பேசிதான் ஒரு வேளை வெளியே ஏத்துறாங்களா?
எல்லா தொகுதியிலும் பேசியிருப்பாங்கப்பா, எல்லா தொகுதியிலும் பேசியிருப்பாங்க.
ம்.
இப்ப சுகுமார் இருக்காரு, சுகுமார் வந்து அவர் உட்பட ஒரு 4 பேர், அவர் மட்டுமே வெளியே போல.
ஆ ஆ
அவர் என்ன பண்றாரு, அந்த 4 பேரை வச்சு மார்க்கெட்டிங் பண்ணிட்டு இருக்காரு. டேட்டா பேஸ் மாதிரி எடுத்து நாம் தமிழர் கட்சியில எத்தனை உறுப்பினர் இருக்காங்க எல்லாருக்கும் வந்து அழைப்பு போட்டு இதே மாதிரி ஐயா இது மாதிரி இந்த பொறுப்பு கொடுக்கலாம், நேரடியா வந்து இது மாதிரி உங்களை வந்து சந்திக்கணும் அப்படின்ட்டு இவங்களே பேச ஆரம்பிக்கிறாங்க.
ஆ. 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 ஆ.
அப்ப இவங்க எல்லாம் வந்து பார்த்தோன்னா உளவுத்துறை மாதிரி உள்ள உட்காந்துருக்காங்க நாம் தமிழர் கட்சியில.
ஆ. ஆ. ஆ.
நாம் தமிழர் கட்சி உணர்வோடும் உயிரோடும் இருக்கிற வரைக்கும் எவனுமே அதை அசைக்க கூட பார்க்க முடியாது. திமுக இல்ல, இதே மாதிரி 10 திமுக வந்தாலும் சரி, ஏடிஎம்கே மாதிரி 10 ஏடிஎம்கே வந்தாலும் சரி, இல்ல தவெக கட்சி எத்தனை கட்சி வந்தாலும் சரி, அது எல்லாமே கொள்கையும் தத்துவமும் சரியா இல்லை.
ம். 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 ம்.
இவர்கிட்ட கொள்கையும் தத்துவமும் சரியாகுது. மண்ணுக்கும் மக்களுக்குமான அரசியல் பண்ற ஒரே தலைவர் யாருங்கன்னா சீமான் மட்டும்தான்.
ம். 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 சரிண்ணே, இப்ப அவங்க பேசுனதோட அடிப்படையில இப்ப வந்தவாசி தொகுதியில அடுத்த கட்டமா பொறுப்பாளர்கள் வெளியேறதா மாதிரி நம்ம பார்க்கலாமா?
அதனால இவர்கிட்ட தான் இருப்பாங்க. ம் ம் அப்படிலாம் இல்லையே, யாரும் போலையே.
எப்படி எப்படி இருக்கும்? ம். ஆ, ஆ. இல்ல அடுத்தடுத்து போறதுக்கான வாய்ப்பு ஏதாச்சும் இருக்கான்னு கேக்குறேன்.
நான் அதுக்கு ஒரு உதாரணம் சொல்லிட்டேன். அது மாதிரி எப்படிப்பா போவாங்க? அதாவது எனக்கு இந்த வந்து உணர்வா இருக்கிறவன் தான் நாம் தமிழர் கட்சியில இருக்கான். அதே மாதிரிதான் இந்த வாக்கு சதவீதம் கூட அப்படிதான் அதிகரிச்சது.
ம். ம்.
வெளியில இருக்கிறவன் எவனும் வந்து நம்ம போடல.
ம். ம்.
தமிழ் உணர்வோடும் தமிழ் இனத்தை வந்து பார்த்தோன்னா எப்படியாவது மீட்டு எடுக்கணும், நமக்குன்னு ஒரு அதிகாரம் வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தான் நாம் தமிழர் கட்சி பக்கம் திரும்புவாங்க.
ம். ம். ம்.
பணத்தை வாங்கிக்கின்னு ஓட்டு போடுறவங்க எல்லாமே வந்து ஏடிஎம்கே திமுக பக்கம் போயிடுறானுங்க.
ம். ம். ம்.
இதெல்லாம் மற்ற கட்சியெல்லாம் சொல்லவே தேவையில்ல. அதுவும் அப்படிதான். யாரையும் நம்ம வந்து குறை சொல்றதுக்கு இல்லை. நம்ம இவர் சீமானை பொறுத்த மட்டும் யார்ட்டையும் எங்களை அடமானம் வைக்க மாட்டார், சீட்டுக்காக நோட்டுக்காக.
ம். ம். ம்.
அந்த உணர்வாலே அவர் கூட அதிகமா நிக்கிறாங்க. இதான் இருக்கிற உண்மை. இப்ப எனக்கு கூட தான் நம்ம ஒரு அலுவலகத்துல வேலை செய்யறோம், நம்ம எங்கேயோ ஒரு வேலை செய்யறோம், நமக்கு அது சம்பந்தமே கிடையாது, கட்சிக்கு நமக்கு சம்பந்தம் கிடையாது.
ம். ம்.
ஆனாலும் உணர்வால அவர் கட்டி போட்டுறாரு. எந்த வேலையா இருந்தாலும் முதல்ல விட்டுட்டு நாம் தமிழர் கட்சி வேலை முதல் செய்யணும் அப்படின்ட்டு.
ம்.
நம்ம பணம் காசை போட்டு கூட செலவு பண்ணி எப்படியாவது இது ஆட்சியை அமைச்சிடணும் நாம் தமிழர் கட்சி. இல்லைன்னா இதுக்கப்புறம் காப்பாற்றுறதுக்கு எதுவும் கிடையாதுப்பா.
ம். ம்.
இப்ப இந்த மாதிரி அனல் மின் நிலையம் வந்து விரிவாக்கம்ன்றான், அதை வந்து இந்த நிலத்தை நாசம் பண்றான். பரந்தூர் விமான நிலையன்றான், அதை நாசம் பண்றான். இந்த பக்கம் மேல்மா சிப்காடுக்கு வந்து நிலம் எடுக்க போறன்றான், அதை நிலத்தை சிப்காடு எடுத்து அதை நாசம் பண்றான். இதை எதிர்த்து பேசுற ஒரு குரல் யாருங்கிறது நாம் தமிழர் கட்சி சீமான் மட்டும்தான்.
ம்.
வேற யாராவது இருக்காங்களா
ம். இருக்காங்க அந்த அளவுக்கு, ஆனா எதிர்ப்புகள் இல்ல.
பேசுறதுக்கு யாரும்? இல்ல, எதுக்கா இருந்தாலும் தமிழ்நாட்டுல இல்ல, எதுக்கா இருந்தாலும் முதல் குரல் நாம் தமிழர் கட்சி குரல், அதுவும் சீமானோட குரலா தான்.
ம். ம்.
ஆசிரியர்கள் பிரச்சனையா அதுக்கு போய் முதல்ல போராடு, செவிலியர் பிரச்சனையா அதுக்கு போய் போராடு, அதே மாதிரி வந்து பணி நிரந்தரம் பண்ணலையா அதுக்கு போய் போராடு, துப்புரவு பணியாளர் பிரச்சனையா அதுக்கு போய் போராடு, ஆற்றுல வந்து மணல் அள்ளி கொட்டுறாங்களா அதுக்கு போய் போராடு, கனிம வளங்களை சுரண்டானுங்க அதுக்கு போய் போராடு, ஸ்டெர்லைட்டுக்கு போராட்டம், எல்லாத்துக்கும் முன்னாடி போய் நிக்கிறாரு.
ம். ம். ம்.
ஆனா மக்கள் ஏன் இவருக்கு ஏத்துக்க மாட்டேங்கிறாங்கன்னு தெரியல.
ம்.
அப்ப திரைக்கவர்ச்சி இருந்தா வந்து மக்கள் ஏத்துப்பாங்களா, இல்ல பணம் வந்து ஓட்டுக்கு பணம் கொடுக்குறவங்களே ஏத்துப்பாங்களா, எப்படின்னே புரிஞ்சுக்க முடியல மக்கள்.
ம். ம். ம்.
திருடங்கையிலே சாவி கொடுத்துருந்தா எப்பதான் நல்லவங்க கையில சாவி கொடுப்பீங்க?
ம்.